வணக்கம் நண்பா. ஸோ தம்ப்நெயில் பார்த்ததுமே நிறைய பேர் நான் ஷாக் ஆயிருப்பீங்க. ஸோ ஷாக் ஆகி தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. ஸோ என்ன பண்ணுறது, நானும் வைக்கக்கூடாதுன்னு தான் நினச்சேன் அந்த ஒரு தம்ப்நெயிலை. பட் உங்களுக்கு வந்து நான் ஷார்ட்டாக சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா டக்குன்னு உள்ளே இழுக்கிறதுக்கு இந்த ஒரு தம்ப்நெயில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருந்துச்சு. அதனால தான் வச்சிருக்கேன். ஸோ என்ன ப்ரோ ஆச்சு, என்ன இது தம்ப்நெயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் ஆமாம். ஸோ நாம் தமிழர் கட்சி கூட தளபதி விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க போறாரு. ஸோ TVK வந்து பார்த்தீங்கன்னா என்டிகேவோட கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு வீடியோ வேணா போட்டிருக்காரு ரீசெண்டாக. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு குபீர் சிரிப்பை வேணா உண்டு பண்ணுச்சு. ஸோ அதுதான் அதை பற்றி பேசிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எடுத்துட்டு இருக்கேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா TVK கூட அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மாதிரி சோசியல் மீடியாஸ்ல சொல்லப்பட்டுச்சு. அண்ட் இது மட்டும் இல்லாம காங்கிரஸோட கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஸோ அப்புறம் பாஜகவோட கூட்டணி வைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்பட்டுச்சு. பட் எது கூடயுமே கூட்டணி கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள் அந்த ஒரு வீடியோல பேசியிருந்தாரு. ஸோ எல்லாத்தையுமே விஜய் அவர்கள் கட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ என்னடா இது டக்குன்னு இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா TVK கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஆதரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எப்படியாவது கூட்டணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருந்தாரு நம்ம சீமான் அவர்கள். ஸோ எப்ப விஜய் அவர்கள் ரெண்டே பேருக்கு நடுவில் போட்டி அப்படின்னு சொல்லுவோமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து தூக்கி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சோசியல் மீடியாஸ்ல நம்ம நாம் தமிழர் கட்சி. ஸோ இது வந்து ஊர் அறிஞ்ச விஷயம், உலக அறிஞ்ச விஷயம். பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தெரியாம விஜய் தான் சீமான் கூட கூட்டணி வைக்கிறதுக்காக வந்து கேட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் எங்க கொண்டு சேர்க்கறதுனே தெரியல. ஸோ வாயிருக்கு அப்படின்றதுக்காக அவர் பாட்டு எதனா பேசி வச்சிருக்காரு அந்த ஒரு வீடியோல. ஸோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு நான் சிரிப்பு வந்திருக்கும். ஸோ யாருக்கு தம்ப்நெயில் பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ தம்ப்நெயில் எடிட்டிங் பண்ணும்போதே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. இதை பார்த்துட்டு என்ன மாதிரி ஒரு மனநிலைமையில ஆடியன்ஸ் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் தமிழர் கட்சி கூட விஜய் தான் கூட்டணி வைக்க ஆசைப்பட்டாரு, விஜய் தான் பேச்சுவார்த்தை நடத்தினாரு அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி தளபதி பத்தின அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.